மக்கள் நேய மகத்தான தலைவராக பல்வேறு துறைகள் ஊடாக இலங்கை மக்களுக்கு அளப்பரிய சேவையாற்றிய அமரர் ஆர். ராஜமகேந்திரன் அவர்கள் நினைவு கூறும் வகையில் நேற்றும் இன்றும் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றன. கொழும்பு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையகத்தில் மகா சங்கத்தினருக்கு இன்று பகல் தானம் வழங்கப்பட்டது. ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரிலிருந்து மகா சங்கத்தினர் வருகை தந்தனர். ரத்மலானை ஸ்டைன் கலையகத்தில் அதன் ஊழியர்களால் இரத்த தான நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வரையறுக்கப்பட்ட கெப்பிட்டல் மஹாராஜா குழுமத்தின் முன்னாள் தலைவர் அமரர் ஆர். ராஜமகேந்திரன் அவர்களின் நினைவாக நேற்று பிற்பகல் தெபானம கலையகத்தில் தர்ம போதனை நடைபெற்றது. பிலியந்தலை இளம் பௌத்த சங்கத்தினால் நடத்தப்படும் சலினா அல்விஸ் குணரத்ன முதியோர் இல்லத்துக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. ஏஃப் ஜான்ஸ் நிறுவனம் இதனை ஏற்பாடு செய்திருந்தது. வெல்லம்பிட்டியில் அமைந்துள்ள சிறுவர் இல்லத்தில் விசேட தேவையுடைய குழந்தைகளுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. ஹெந்தல திருதிபுர சிறுவர் இல்லத்தில் சிறுவர்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. அமரர் ஆர். ராஜமகேந்திரன் அவர்களின் நினைவாக மாத்தளை சேனாகமவில் தானம் வழங்கப்பட்டது.